ஆனா செய்யுங்கன்னு கேட்கிறோம். ஆனா அதை செய்ய அரசு தயாரா இல்லை. அன்புக்குரிய பருவகால பணியாளர்களே, இனியும் நாம் என்ன பண்ணக்கூடாது, பொறுத்திருக்க கூடாது. இந்த அடையாளம் போராட்டம் என்பது முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்வதும் நம்ம துறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு எந்த அளவுக்கு பருவகால பணியாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றால், ஒவ்வொருவரும் பரிசோதித்த பரிசோதித்தா தெரியும், ஒவ்வொருக்கும் ரத்த கொதிப்பு இல்லாமல் தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் ரத்த கொதிப்பு, சுகர், எல்லா வியாதிக்கு உட்பட்டவங்க இருக்காங்க அந்த துறையில வேலை பார்த்தவங்க. என்ன எப்படி இந்த துறையில மட்டும் வேலை பார்த்தா அந்த வியாதி வரும் அப்படின்னாக்க, நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடம் அப்படி. என்னதுங்க, நெல் கொள்முதல் நிலையம். அந்த நெல்லுடைய துணை நுரையீரல்ல போனா என்னங்கிறது, அதனுடைய விளைவு என்னங்கிறது தெரியும். அதுல உட்கார்ந்துதான் நம்ம வேலை பார்க்கணும். அப்படி போராட்டத்தினுடைய வேலையில பார்க்கும்போது என்னுடைய வாழ்வாதாரம் நிரந்தரம் செய்யப்படும் என்ற நம்பிக்கையில் தான் பருவகால பணியாளர்கள் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். கவனத்தில் எடுத்துக்கொண்டு முதல்வர் எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயிராக கணிது கருதி உடனடியாக பணி நிரந்தரம் கொடுக்க வேண்டும். கொடுக்கவில்லை என்றால் சாகும் வரை உண்ணாவிரதம் நடத்தப்படும். இந்த நிகழ்வுக்கு பிறகு நடத்தப்படும் என்பதை அரசின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம். இப்பொழுது எங்களுடைய நிலைமையை எடுத்துக்கூறவே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறோம். முப்பதுக்கும் மேற்பட்ட பருவகால பணியாளர்கள் இறந்து விட்டார்கள். ஏழுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி பருவகால பணியாளர்கள் இறந்திருக்கிறார்கள். அன்புக்குரிய நண்பர்களே, பருவகால பணியாளர்களை இரண்டாயிரத்தி பதினாறு வரையும் பணிநிரந்தரம் செய்யப்பட்டால் அது சுமார் இருநூறு மாற்றுத்திறனாளிகள் பயனடைவார்கள். அதாவது நாற்பது என்றால் ஒரு சக மனிதனுக்கு நாற்பது வயது, அந்த நாற்பது வயதுடைய முதுமை இருக்கும். அதே மாற்றுத்திறனாளிக்கு அந்த நாற்பது வயது என்பது அறுபது வயதுடைய முதுமை இருக்கும். அவர்கள் நாற்பது வயது அடைந்தால் அவர்கள் செயல்படுவதற்கே கடினமாயிரும். அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரம் புறக்கணிக்கப்படுகிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களும் கவனத்தில் விரைவாக எடுத்துக்கொண்டு எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், எங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி.